ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக அப்போஸ்தலருடைய நடபடிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறிப்போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான்.
அப்போஸ்தலனாகிய பவுலை ரோமர்கள் கைது செய்து விசாரணைக்காக ரோமாபுரிக்கு ஒரு கப்பலில் அழைத்துச் சென்று கொண்டிருந்தார்கள். இந்த பிரயாணம் நமக்கு வெற்றிகரமாக அமையாது என்று பவுல் சொல்லியும் அவர்கள் அதை கேட்காமல் தங்கள் சொந்த விருப்பங்களின்படி செயல்பட்டபடியினால் மிகப்பெரிய கடல் காற்றிலே அந்த கப்பல் அகப்பட்டு கொண்டு இறுதியில் மெலித்தா என்கிற தீவை அடைந்து கப்பல் உடைந்து போனது. அவர்கள் எல்லாரும் நீந்தி அந்த மெலித்தா தீவை அடைந்தார்கள். அந்த ஜனங்கள் இவர்கள் கப்பல் சேதத்திலிருந்து வருவதை கண்டு இவர்களுக்கு பேருதவியாக இருந்தார்கள். அங்கே மூட்டப்பட்டிருந்த நெருப்புக்கு அருகிலே சென்று அமர்ந்து சில விறகுகளை எடுத்து அந்த நெருப்பில் போட்டார். அப்பொழுது அந்த விறகுகளுக்குள் மறைந்திருந்த ஒரு விரியன் பாம்பு அவன் கையில் கடித்து விட்டது. ஆனால் பவுல் அப்போஸ்தலன் அதை நெருப்பில் உதறி போட்டுவிட்டு அமைதியாக இருந்தார். இதை பார்த்து கொண்டிருந்த அந்த தீவைச் சேர்ந்த ஜனங்கள், இந்த மனுஷன் கொலைபாதகன், இவன் சமுத்திரத்தின் அழிவுக்கு தப்பி கரை சேர்ந்த பின்பும் பழி இவனை விட்டுவிடவில்லை, அதனால் தான் இந்த விரியன் இவனை கடித்தது என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டு சீக்கிரத்திலே இவன் மரித்து போவான் என்று பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நேரம் எவ்வளவு அதிகமாகியும் பவுலுக்கு ஒரு சேதமும் உண்டாகவில்லை. இதனுடைய ரகசியம் என்னவென்றால், பவுல் ஆண்டவருக்காக செய்யும்படிக்கு அவருக்கு ஒப்புவிக்கப்பட்ட காரியங்கள் ஏராளமாக இன்னும் இருக்கின்றது. அது நிறைவேறி தீருகிறது வரைக்கும் பவுலுக்கு எந்த தீங்கும் சேதமும் உண்டாக்கும்படி எந்த மனுஷனுக்கோ எந்த பிசாசுக்கோ தேவன் இடம் கொடுப்பது இல்லை. அன்பானவர்களே, இந்த காலை வேளையில் உங்கள் குடும்ப வாழ்க்கையை தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். இதற்கு எதிராக எத்தனை மனிதர்கள் செயல்பட்டாலும் எத்தனை பிசாசுகள் எழும்பினாலும் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த போகிறது இல்லை. நீங்கள் கர்த்தரை நம்பி விசுவாசத்தில் உறுதியோடு நில்லுங்கள். நீங்கள் செய்கின்ற வேலை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தது. எத்தனை பேர் இதில் உங்களுக்கு எதிராக எழும்பினாலும் தீமை செய்தாலும் உங்களை துரத்தி விடும்படிக்கு நினைத்து முயற்சி செய்தாலும் ஒன்றும் வாய்க்காது. கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருக்கின்றார். ஆகவே நீங்கள் உறுதியோடு நில்லுங்கள், கர்த்தருடைய செயலை காண்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கை சார்ந்த மற்றெந்த காரியமாக இருந்தாலும் இது தேவன் எனக்கு கொடுத்தது, தேவனால் பெற்றுக்கொண்ட காரியத்தை ஆசீர்வாதமாய் அவர் முடிய பண்ணுவார். ஒருபோதும் மனுஷனுடைய விருப்பங்களுக்கோ பிசாசுகளின் விருப்பங்களுக்கோ விட்டு கொடுக்க மாட்டார் என்கிற கர்த்தரிடத்தில் கொண்ட விசுவாசத்தில் உறுதியாக நில்லுங்கள், வெற்றியை காண்பீர்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்கு நீர் ஆசீர்வாதமாய் கொடுத்திருக்கின்ற எல்லா காரியங்களுக்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை நீர் நடத்தி கொண்டிருக்கின்ற பாதையிலே எங்களுக்கு எதிரடையாக எத்தனை காரியங்கள் வந்தாலும் நாங்கள் உம்மிடத்தில் கொண்டிருக்கின்ற விசுவாசத்தில் நம்பிக்கையில் உறுதியாக நின்று இவைகளுக்கு அஞ்சாமல் இவைகளை எதிர்த்து நின்று ஜெயம் எடுக்க பரிசுத்தாவியானவர் எங்களை பலப்படுத்த வேண்டும் என்று ஒப்பு கொடுக்கின்றோம். திடமான இருதயத்தை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.